வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்துச் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். பகை சூழும் இதயத்துச் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உனை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஐந்தாம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
எஸ்றா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஒன்பது முடிய. மாலை பலி நேரத்தில் நோன்பை முடித்து கிழிந்த ஆடையோடும் மேலுடையோடும் முழந்தாளிட்டு என் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கைகளை விரித்து எஸ்றாவாகிய நான் கூறியது: கடவுளே, உம்மை நோக்கி என் முகத்தை திருப்ப வெட்கி நாணுகிறேன். ஏனெனில் எங்கள் பாவங்கள் எங்கள் தலைக்கு மேல் பெருகிவிட்டன, எங்கள் குற்றங்கள் விண்ணை தொட்டுவிட்டன. எம் முன்னோர் காலம் முதல் இதுவரை நாங்கள் பெரும் பாவம் செய்துள்ளோம். எங்கள் பாவங்களினால் நாங்களும் எங்கள் அரசர்களும் குருக்களும் வேற்று நாட்டு மன்னர்களின் கைக்கும் வாளுக்கும் அடிமைத்தனத்திற்கும் கொள்ளைக்கும் வெட்கக்கேட்டுக்கும் இதுவரை ஒப்புவிக்கப்பட்டோம்.
ஆனால் தற்பொழுது சிறிது காலமாய் எம் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது கருணை துலங்கியுள்ளது. எங்களுள் சிலரை எஞ்சியோராக விட்டு வைத்தீர். உமது புனித இடத்தில் எங்களுக்கு சிறிது இடம் தந்தீர். எம் கடவுளாகிய நீர் எங்களை அடிமைத்தனத்திற்கு கையளிக்கவில்லை. மாறாக நாங்கள் உயிர் பிழைக்கவும் எங்கள் கடவுளின் கோவிலை எழுப்பவும் பாழடைந்ததை பழுது பார்க்கவும் யூதேயாவிலும் எருசலேமிலும் பாதுகாப்பு அளிக்கவும் பாரசீக மன்னர்களின் முன் எமக்கு உமது தயை கிடைக்கவும் செய்தருளினீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைதடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஒரு அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராகச் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, பெரும் பணக்காரராக இருந்து பின்பு அவை அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு துறவியாக மாறியவர் பட்டினத்தார். கையில் திருவோடு கூட இல்லாமல் கைகளிலேயே உணவை வாங்கி உண்டவர். இறைவன் வழங்கிய அட்சய பாத்திரமாம் கைகள் இருக்க வேறு என்ன அட்சய பாத்திரம் தேவை என்று சொன்னவர். பட்டினத்தாரோடு அருணகிரிநாதர் என்பவரும் இணைந்து கொண்டார். அருணகிரிநாதர் தன் வாழ்வின் முன்பகுதியில் பாலியல் இன்பத்தில் மூழ்கி கிடந்தவர். இறைவன் அருளால் அதனை உதறி தள்ளிவிட்டு பட்டினத்தாரை தன் குருவாகவும் தன்னை சீடராகவும் பாவித்து பட்டினத்தாரை பின்பற்றினார். இருவரும் ஒரு முறை விராலிமலை என்ற ஊருக்கு அருகில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். முதலில் பட்டினத்தார் நடந்து கொண்டிருந்தார். வழியில் ஒரு பிச்சைக்காரர் ஏதாவது பிச்சை தரும்படி அவரிடம் வேண்டினார்.
அதற்கு பட்டினத்தார், நான் ஒரு பரம ஏழை, இதோ எனக்கு பின் வருகிறாரே ஒருவர், அவர் பணக்காரர், அவரிடம் ஏதாவது கேள் என்று சொன்னாராம். இது அருணகிரிநாதரின் காதில் விழுந்தது. அவர், நானும் உங்களைப் போல ஒரு துறவிதானே, ஏன் என்னை பணக்காரர் என்று சொல்லுகிறீர் என்று கேட்டாராம். அதற்கு பட்டினத்தார், உணவு வாங்குவதற்கு கூட என்னிடம் திருவோடு கிடையாது, என் கையிலேயே உணவு வாங்கி நான் சாப்பிடுகின்றேன். நீயோ திருவோடு வைத்திருக்கின்றாய், அப்படியானால் நீ என்னை விட பணக்காரன் தானே என்றாராம். அன்புக்குரியவர்களே, எளிமையும் ஏழ்மையும் எல்லா ஆன்மீக மரபுகளிலும் தூக்கி பிடிக்கப்படுகின்றன. இதற்கான முக்கியமான ஒரு காரணம், நாம் நமக்குள் இறைவனுக்கு இடத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே. நமது உள்ளமானது ஒரு பாத்திரம் போன்றது. இப்பாத்திரத்தை பொருட்கள் மீதான ஆசை, சுய விருப்பம், தன்னல நாட்டங்கள் ஆகியவற்றால் நிரப்புகின்ற பொழுது இறைவனுக்கும் அவரது வல்லமைக்கும் இடம் இல்லாமல் போய்விடுகிறது. நமது வாழ்க்கையில் புறத்தே செல்வமும் வசதியும் பணமும் சேரச் சேர அவை ஆசை வடிவிலும் பற்று வடிவிலும் நம் அகத்தே குடியேறிவிடுகின்றன. ஆசையின் பிடியில் நம் அகம் அல்லல் படுகின்ற பொழுது ஆண்டவனை உணர்வதற்கான தன்மை நம் அகத்தை விட்டு அகன்று விடுகிறது. இதற்கு மாறாக புறத்தை முடிந்த அளவிற்கு விருப்பத்தோடு எளிமையாக வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது அகம் தானே வெறுமையாகிறது. அங்கு ஆண்டவன் குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகிவிடுகின்றது. இயேசு தனது பன்னிரு திருத்தூதர்களை நற்செய்தி அறிவிப்பிற்காக அனுப்பினார். அப்பொழுது இரு காரியங்களில் இயேசு கவனம் செலுத்தினார். முதலாவதாக, அவர்களுக்கு பேய்களை ஓட்டவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரத்தையும் தருகின்றார். இரண்டாவதாக, அவர்கள் மிகவும் எளியவர்களாக செல்ல வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், ஓர் அங்கி போதும் என்கின்றார் இயேசு. கடவுளது வல்லமையை தாங்குவதற்கும் உள்ளம் எளிமையாக இருப்பதற்கும் நேரடி தொடர்பு உண்டு என்பதை இயேசு அறிந்திருந்ததாலேயே இவ்விரண்டு காரியங்களிலும் அவர் கவனம் செலுத்தினார். அன்பிற்குரியவர்களே, வாழ்வை நிறைவாக வாழ்வதற்கு பொருளாதார வளமை ஓரளவுக்கு தேவை என்பது உண்மை என்றாலும் அதுவே எல்லாமுமாக ஆகிவிடாது.
பொருளாதார வளமையை விட மேலானது அகவளமை. இந்த அகவளமையை ஒரு மனிதர் கண்டுகொள்ளும் பொருட்டு புற வளமையாம் பொருள் சார்ந்த காரியங்களிலிருந்து ஓரளவுக்கு ஒதுங்கி இருப்பது மிகவும் அவசியமானது. பொருள் சார்ந்த ஆசைகளும் கடவுளின் வல்லமையும் நம்மில் ஒரு சேர இருக்க வேண்டும் என்று எண்ணுவது, அதாவது புற வளமையும் அகவளமையும் எப்பொழுதும் இணைந்தே நம்மிடம் இருக்க வேண்டும் என்று எண்ணுவது இருளும் ஒளியும் ஒரே நேரத்தில் இருப்பது போன்றது. கொஞ்சம் கடினமான காரியம். மன்றாடுவோமாக. இறைவா, உமக்கு எம்மில் இடம் உருவாக்காமல் எங்கள் உள்ளம் ஏனைய எல்லாவற்றாலும் நிரம்பி வழிந்தாலும் நிறைவு எம்மில் இருக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
எளிய உள்ளம் படைத்த நாமும் பேறு பெற்றவரே. இறை அரசு என்றும் ஏழைகள் நமக்கே பேறு பெற்றோமே. எளிய உள்ளம் படைத்த நாமும் பேறு பெற்றவரே. இறை அரசு என்றும் ஏழைகள் நமக்கே பேறு பெற்றோமே. துயரம் தாங்கும் சமூகம் நாமும் பேறு பெற்றவரே. தந்தை இறைவன் ஆறுதல் தருவார் பேறு பெற்றோமே. துயரம் தாங்கும் சமூகம் நாமும் பேறு பெற்றவரே. தந்தை இறைவன் ஆறுதல் தருவார் பேறு பெற்றோமே. சாந்தமுள்ள மாந்தர் நாமும் பேறு பெற்றவரே. இந்த மண்ணின் மைந்தர் என்றும் நாமே பேறு பெற்றோமே. எளிய உள்ளம் படைத்த நாமும் பேறு பெற்றவரே. இறையரசு என்றும் ஏழைகள் நமக்கே பேறு பெற்றோமே. நீதிக்காக ஏங்கும் நாமும் பேறு பெற்றவரே. நிறைவு கண்டு நிலைத்து வாழ்வோம் பேறு பெற்றோமே. நீதிக்காக ஏங்கும் நாமும் பேறு பெற்றவரே. நிறைவு கண்டு நிலைத்து வாழ்வோம் பேறு பெற்றோமே. இறங்கும் நெஞ்சம் கொண்ட நாமும் பேறு பெற்றவரே. இறைவன் இரக்கம் நம்மில் நிறையும் பேறு பெற்றோமே. எளிய உள்ளம் படைத்த நாமும் பேறு பெற்றவரே. இறையரசு என்றும் ஏழைகள் நமக்கே பேறு பெற்றோமே. எளிய உள்ளம் படைத்த நாமும் பேறு பெற்றவரே. இறையரசு என்றும் ஏழைகள் நமக்கே பேறு பெற்றோமே.